நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தருமபுரி மாவட்டம் அரசு பள்ளி தலைமை ஆசிரியை பணியிடை நீக்கம், கல்வி அலுவலர் நடவடிக்கை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே பெருங்காடு மலை கிராமம் உள்ளது. இந்த பகுதியில் நூற்றி ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் வசித்து வருகிறார்கள். இந்த கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படித்து வருகிறார்கள். பள்ளியில் தலைமை ஆசிரியராக கலைவாணி பணிபுரிந்து வருகிறார். இவருடன் ஐந்து ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். இந்த பள்ளி வளாகத்தில் உள்ள கழிவறையை சுத்தம் செய்வது, கழிவறைக்கு தண்ணீர் நிரப்புவது, பள்ளியை தூய்மைப்படுத்துவது உள்ளிட்ட பணிகளை செய்ய வேண்டும் என்று ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மூன்று மாணவிகளை தலைமை ஆசிரியர் கூறியதாக தெரிகிறது. இது குறித்து மாணவிகள் தங்கள் பெற்றோரிடம் கூறியுள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் கல்வி கற்பதற்காக பள்ளிக்கு அனுப்பப்படும் மாணவ மாணவிகளை துப்புரவு பணியில் ஈடுபடுத்தும் தலைமை ஆசிரியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கல்வி அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தனர். மேலும் ஆசிரியர்கள் முறையாக பாடம் நடத்துவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். தொடர்ந்து கல்வி அதிகாரிகள் விசாரணை நடத்த தருமபுரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஜோதி சந்திரா உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து பெருங்காடு அரசு நடுநிலை பள்ளிக்கு தருமபுரி கல்வி மாவட்ட அலுவலர் தென்றல் நேரில் சென்று மாணவிகளிடம் விசாரணை நடத்தினார். இதேபோல் பாலக்கோடு தாசில்தார் ரஜினி, போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணி ஆகியோரும் நேரில் சென்று விசாரணை நடத்தினர். அப்போது பள்ளி மாணவிகளை ஆசிரியர்கள் கழிவறையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபடுத்தியது தெரிய வந்தது. இது தொடர்பாக பள்ளி ஆசிரியை மற்றும் மாணவிகளிடம் விசாரணை நடத்தினர். இதைத் தொடர்ந்து பள்ளி தலைமை ஆசிரியை கலைவாணியை சஸ்பெண்ட் செய்து மாவட்ட கல்வி அலுவலர் தென்றல் உத்தரவிட்டார். இந்த சம்பவம் கல்வித்துறை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.